இந்த கடைசி தோட்டாவோட இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாட்டத்திற்கு பத்திரிகையாளர் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த படத்தை வந்து ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கு ஒரு முழுக்க முழுக்க ஒரே ஒரு காரணம் வந்து இந்த படத்தை வந்து யார் ரிலீஸ் பண்ணணும்னு இருக்கு. ஆஹ் அதனால இந்த யார் ரிலீஸ் பண்றாங்களோ அந்த அந்த ரிலீசிங் பர்சன் கிட்ட தான் இருக்கு அந்த படத்தை எவ்வளோ நாள் கொண்டு போக முடியும். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க படம் நல்லா இருந்தா நல்லா ஓடுன்னு, கரெக்டு தான். பட் ஒரு சின்ன படத்தை கூட கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும்ல, அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அந்த விஷயத்துல ஜெனீஷ் அவர்களுக்கு நன்றி சொல்றேன். நன்றி சொல்றத விட அவருக்கு வந்து அதுக்கும் மேலே எவ்வளோ வார்த்தைகளுக்கு அளவு இல்லை. ஏன்னா இருபத்தஞ்சு நாள் கொண்டாட முடியுமா சின்ன படங்களால அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கே இருக்கு. அதனால அவங்களோட அவங்க டீம் அவங்க டீம் மெம்பர்ஸ் பிரவீன், சஞ்சய், அப்புறம் சிவன், அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் ஒவ்வொரு தேட்டருக்கும் போனாங்க. எல்லா தேட்டர்லையும் போயிட்டு இன்னைக்கு எவ்வளோ ஷோஸ் போயிருக்கு, எ- எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்டே இருப்பாங்க அந்த பசங்க. அதனால அந்த பசங்களுக்கு பிர- பிரவீன், சஞ்சய் அண்ட் then Sivan எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லி, மேலும் அஹ், இந்த படத்தை வந்து இன்னொரு வெர்ஷனுக்கு கொண்டு போனாங்க. ஆக்சுவலாக முதல்ல ஒரு ஒரு வெர்ஷன் நாங்கள் கட் பண்ணோம். பட் அந்த வெர்ஷனை கட் பண்ணி இன்னொரு வெர்ஷன் கொண்டு போன என்னோட மனைவிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த படத்தை வந்து ஒரு டோட்டல் எடிட் பிளாட்ஃபார்ம் கொண்டு வந்தது அவங்க தான். அதனால அவங்களுக்கு இந்த ஸ்கில்ஸ் இருக்குன்றதுனால நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு பதில் நான் பேசுகிறேன். என்னோட படத்தோட முக்கிய கதாபாத்திரமான ராதாரவி அப்பா வந்து இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை. இன்னைக்கு அவங்க ஒரு அவங்க பேத்தி அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன், அதனால பேத்தி கண்டிப்பாக தாத்தா வரணும்னு சொன்னதுனால அவர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னார். நீ கவலைப்படாதடா, என்ன இருந்தாலும் அங்கே தான் இருக்கேன், உன் பக்கத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி சாரி மிஸ்டர் பிஜுஜி, இங்கே வாங்க ப்ளீஸ். சவுண்ட் டிசைனர் இங்கே வாங்க please, come please come here. கடைசி தோட்டாவோட சவுண்ட் டிசைனர் அவர் தான். வாங்க ப்ளீஸ், நீங்களும் வாங்க, கூட வாங்க, வாங்க வாங்க, come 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 sir please come here, come here. நீங்கள் நிறைய படம் பார்த்துக்கலாம், வேட்டையனா இருக்கட்டும், அஹ் அனிருத், தமன் எல்லாமே அவங்க எல்லா படத்துக்கும் சார் சவுண்ட் டிசைனர். அதனால அவர் இந்த விழாக்கு நானும் நிறைய விழாக்கெல்லாம் கூப்பிட்டேன், பிஸியாக இருந்தார். இந்த விழா கையை பிடிச்சி வந்தாகணும்னு சொல்லிட்டு அவரை ஹானர் பண்ணுறதுல எங்கள் ஆர்விஆர் ஸ்டுடியோஸுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். மேலும் சத்யா அண்ணன், கிளாமர் சத்யா அண்ணன். ஏன்னா சத்யா அண்ணனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எப்போ கூப்பிட்டாலும் வருவார். நைட்டு ஒரு மணி கூப்பிட்டாலும் வருவார், ரெண்டு மணி கூப்பிட்டாலும் வருவார், காலை விடிகாலை ஆறு மணி கூப்பிட்டாலும் வருவார். டைமிங் ஒரு பிரச்சனையே கிடையாது அவர்கிட்ட. சார் நானே வந்துடுறேன், ஃபோன்லாம் பண்ண வேணாம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். அதனால இவ்வளோ பிரம்மாண்டமான கடைசி தோட்டோட ப்ரொமோஷன் அத்தனையும் சிறப்பாக கொண்டு போனதுக்கு மூலகர்த்தாவே என்னதான் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கிறவங்க எப்படி படத்தை டிஸ்ட்ரிபியூட் இருக்கிற மாதிரி பிஆர்ஓ is most important. அந்த பிஆர்ஓ சத்யானா கூட நான் வந்து ட்ராவல் ஆகிறதுல பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக எனக்கு அவர் தெரியும். அதுக்கு முன்னாடி விஜய் முரளி சார் தெரியும். விஜய் முரளி சார் தான் ரெஃபர் எனக்கு சத்யா அண்ணன். அதனால் அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, thank you very much, ரொம்ப நன்றி. அதே மாதிரி ப்ரெஸ், நான் எல்லாரும் இங்கே பார்க்குறவங்களாம் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். இவ்வளோ அடிக்குது, எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்கீங்க. அதனால எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ரீச் பண்ணியிருக்கு இந்த கடைசி தோட்டாவோட ஆஹ், இந்த ப்ரமோஷன் வந்து பயங்கர ரீச். ப்ரெஸ் அதுக்கு மெயினாக நீங்கள் தான் காரணம். அண்ட் then collection wise நான் எதுவும் கேட்டுக்க விரும்பல. எனக்கு எனக்கு சக்ஸஸ் ஆனால் போதும், நான் படம் நல்லா ஓடினா போதும் அப்படின்னு சொல்லி தான் ஜெனிஷ் கிட்ட சொன்னேன். அதனால் கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் கொடுத்தாரு. பட் இருந்தாலும் நான் சந்தோஷப்பட்ட மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி மேலும் ஆஹ், என்னோட இந்த படத்தை வந்து ஒரு செக்மெண்ட்டாக பார்ட் டூ கொண்டு போகலான்னு சொல்லிட்டு பேன் இந்தியாவாக கொண்டு போகலான்னு we are planned. July start. ஆக்சுவலாக ஜூலையில் ஆடி மாதம் ஆரம்பித்து முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிடுறோம். மேபி அது ஒரு பேன் இந்தியா ஃபிலிமாக தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அப்புறம் ஹிந்தி, இதுலேருந்து எல்லாரோட ஆர்டிஸ்ட்டும் வச்சு ஒரு பேன் இந்தியா ஃபிலிமாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆஸ் பர் ப்ரெஸ்ஸில் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே நாங்கள் நினைக்கிறேன். கடைசி தோட்டா பார்ட் டூ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் அதோட விரைவில் அந்த டீமையும் நான் வந்து உங்களுக்கு நான் இன்ட்ரோ பண்ணுவேன். மேலும் இந்த படத்தில் நடித்தவங்க ஸ்ரீ அண்ணன், வையாபுரி அண்ணன், செல்வகுமார் அண்ணன், ஆஹ் அவங்களாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன். மேலும் வந்து யாசர் யாசர் வந்து எப்படின்னா, நான் வீட்டு வாசலில் வாக்கிங் போவேன், திடீர்னு பார்த்துருவோம் மாப்பிள்ள என்ன. நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்போம். அப்படின்னு போவாப்புல ஏதோ அப்படியே ஜாலியாக எங்கள் கூட என் கூட அடிக்கடி ட்ராவல் ஆகக்கூடிய மனிதர். சின்ன வயசுன்னு இல்லாமல் ஒரு அவங்ககிட்ட ஒரு பக்குவம் நிறையாவே இருக்குன்னு சொல்லலாம் அவங்ககிட்ட. அதனால நிறைய படங்கள் அவங்ககிட்ட வரும் வந்து சேரும் நம்பிக்கையோட, ஆஹ் மேலும் இந்த இந்த நிலைமையில நான் நிற்கிறதுக்கு காரணமாகிய என்னோட அக்காவுக்கும் என்னோட மனைவிக்கும் என்னோட குருநாதருக்கும் நன்றி சொல்லி, என்னோட என்ன சொல்றதுன்னா சாங்ஸ், இந்த நாங்கள் ஒவ்வொரு தேட்டருக்காக போகும்போது நிறைய வந்து சாங்ஸை வந்து அப்ரிஷியேட் பண்ணி வெளில வந்து சொன்னாங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது ஆஸ் மியூசிக் டைரக்டராக. அதனால் எங்கள் ஃபேமிலிக்கும் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா மியூசிக்காக தான் அவங்க ப்ரொடக்ஷனே பண்ணுறாங்கன்றது. அதே மாதிரி வையாபுரி சாரோட காமெடி எல்லாரும் நிறைய பேர் தேட்டரை விட்டு வெளிலும் போது ப்ரெஸ் கொடுக்கும்போது அந்த ஒரு டாக் ஆஃப் விஷயமா அதை பேசியிருந்தாங்க. அதே மாதிரி செல்வகுமார் சார் வந்து அது ஒரு எம்எல்ஏ கேரக்டரோட ஃப்ரெண்டாக வந்ததும் எல்லாருமே அவங்களோட பங்களிப்பு ஒரு எக்ஸ்ட்ராடனரி விஷயமா எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அதனால் thanks to team. Final touch of Radharavi sir, அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் என்ன சொல்றதுன்னா அடுத்து யார் நடிக்க வைக்கணும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சிருப்போம். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு பிள்ளையார் மாதிரி. ஏன்னா அவர் அவரை வச்சு தான் நாங்கள் அடுத்து சரௌண்ட் ஆர்டிஸ்ட்டே எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த மூவ் பண்ண போகிறது இந்த கேரக்டர் யார் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி தான் அவரை வச்சோம். அண்ட் then அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ரீ அவர் அப்புறம் பேசணும், வையாபுரி சார்கிட்ட பேசணும், அப்படி ஒவ்வொருத்தராக பேசி கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு நினைக்கிறேன் படம் நாங்கள் ஷூட்டிங் போய். ஏன்னா இந்த டேட் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு டேட் நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பிச்சது. கரெக்டாக அந்த டேட்டில் தான் டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே வந்தது. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர்த் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து எங்களோட ஃபர்ஸ்ட் ஷெடியூல் நாங்கள் கொடைக்கானல் போனது. கரெக்டாக அதே டேட்டில் வந்து அடிச்சது டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே. அதனால் ஹாப்பி மூமெண்ட்ஸ், சந்தோஷமாக இருக்கேன். அதோட இன்னொரு சந்தோஷமான மூமெண்ட்ஸ் எங்களோட கடைசி தோட்டா பார்ட் டூவில் நிறையா விஷயங்கள் வரும். மேலும் இந்த ப்ரெஸ் மூலியமாக ஒரு ரெண்டு மூணு கோரிக்கை ஒண்டி சொல்லிக்கிற விரும்புகிறேன். என்ன விஷயம்னா, இப்போது நிறையா இப்போ என்னோட எங்கள் ப்ரொடக்ஷனில் இன்னொரு படமும் போயின்னு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும், வீர துரந்தரான்னு சொல்லிட்டு அது ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அது அது அதுவும் ஒரு பேன் சவுத் ஃபிலிமாக எல்லாம் பேன் சவுத் ஆக்டர்லாம் ஃபுல்லாக நடிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு கூட ஷூட்டிங் டேட்ஸ் தான். அதனால எங்கள் படத்தோட டேரக்டர் வரல இங்கே. இருந்தாலும் சில ஆக்டருங்க வந்து பேர் சொல்ல விரும்பல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வசதிகள் கொடுக்க வேண்டியது தயாரிப்பு நிறுவனமாக இருந்தாலும் அந்த வசதியை வந்து ஒன்று சொல்கிறது பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் கேட்டுன்னு இருக்காங்க. சில நடிகர்கள் கொஞ்சம் கஷ்டமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதை வந்து நான் அனுபவப்பட்டேன். அது ஒரு பில்டிங்கில் ஒரு பில்டிங் கட்டின்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பில்டிங்கில் வந்து செகண்ட் ஃப்ளோர் ஏற மாட்டேன்றாரு, கேட்டால் லிஃப்ட் வைன்றாரு. இது எப்படின்னு தெரில. பட் இதெல்லாம் கொஞ்சம் எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி நடிகர் சங்கத்தோட ஒரு பேச்சுவார்த்தை வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எங்களை மாதிரி சிறு தயாரிப்பாளர் நாங்கள் கண்டிப்பாக அங்கே லிஃப்ட்டு தான் வைக்க தான் போகிறோம். அதனால் லிஃப்ட் வைக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா இந்த டைமில் தான் நான் பேச முடியும், ஏன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதனால் சின்ன சின்ன மனக்கவலைகள் தான். சின்ன சின்ன தயாரிப்பாளர்களுக்கு நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எதுவுமே பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. முடியாத எதுவும் கிடையாது. நான் பழசு எப்படி ஒரு பதினஞ்சு வருஷம் எப்படி இருந்தனோ இப்போ அந்த மாதிரி இல்லைன்றது காரணம் கடவுள் கொடுத்த கிருபை எல்லாமே. என்னோட மனைவி வந்த நேரமும் என்னோட சகோதரி வந்த நேரமும் தான் மாறிடுச்சு. என்னோட என்னோட தாளந்தும் என்னோட உழைப்பு இருந்தாலும் யாராவது ஒருத்தர் லைஃப்ல தூக்கி விட்டுட்டு இருக்கணும். அது இல்லைன்னா யாராலையும் முன்னேற முடியாது. அதுக்கு காரணமாகி என்னோட சகோதரிக்கும் மனைவியும் தான் நன்றி சொல்கிறேன். அதனால ஜெனிஷுக்கு ரொம்ப நன்றி. திருப்பி இந்த ஜெனிஷ்க்கு நன்றி சொல்றதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. Thanks சொல்லக்கூடாது, ஒரு லிமிட் மேலே அது அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால I was enjoying Jenish. அதனால இந்த நேரத்தில் வந்து எங்கள் டீமோட அந்த கடைசி தோட்டா பார்ட் டூவோட போஸ்டர் லான்ச் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன்.